அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட ஆரி ஒர்க் பதிவில் ஆல்ரெடி நம்ம ஒரு 6 ஸ்டிச்சை வந்துட்டு பார்த்தாச்சு. ஓகேவா? 6 தையல் வந்துட்டு நம்ம பார்த்தாச்சு. இப்போது அடுத்தது வந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, எல்லாமே முந்தைய வீடியோஸில் இருக்குது சரியா? இதுக்கு முன்னாடி வந்துட்டு நீங்கள் கிளிக் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம பண்ண போகிறது நம்மளோட சிக்ஸாக். ஓகேவா? இதில் வந்துட்டு இப்போது மேஜிக் முடிஞ்சிருக்கு, டபுள் முடிஞ்சிருக்கு. அடுத்தது வந்துட்டு சிக்ஸாக். சிக்ஸாக் வந்துட்டு 3 வகையான சிக்ஸாக் வந்துட்டு இருக்குது. இந்த 3 வகையான தையலுமே என்ன பண்ண போகிறோம், ஒரே வீடியோவில் கொண்டு வர போகிறோம். அதனால் வீடியோ வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் படிங்க. ஒன்று நீங்கள் ஸ்கிப் பண்ணாலும் அடுத்தது புரியாது சரியா? அதனால் தெளிவாக உங்களுக்கு ஒரு 10 மினிட் வீடியோவாக தானே இருக்குது. ஒரு ஸ்டிச்சை வந்துட்டு நாம் இவ்வளோத்துக்கு கம்மியான டைமில் கொண்டு வரதுங்கிறது ஒரு சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். இருந்தாலும் அதை வந்துட்டு நம்ம சாத்தியப்படுத்தி கொண்டு வந்திருக்கோம். ஓகேவா? கண்டிப்பாக வந்துட்டு பயன்பெறுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாம் அதுக்கு வந்துட்டு ஒரு ஸ்கேல் பென்சில் எடுத்து ஒரு லைன் ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு லைன் வந்துட்டு ட்ரா பண்ணி எடுத்துக்கிடலாம். ஓகேவா? சின்னதாக குட்டியாக ஒரு லைன் எடுத்திருக்கேன். அடுத்ததுக்கு அடுத்து வந்துட்டு லைன் போடலாம். இப்போ நீங்கள் ஒரு லைனில் வந்துட்டு சிக்ஸ் ஆக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் போடும்போது கன்ஃபியூஷன் ஆவீங்க. நம்ம வந்துட்டு ஒரு லைன் கூட போடுவோம் சரியா? அந்த ரெட்டை வரி நோட்டில் போடுறது மாதிரி ஒரு லைன் வந்துட்டு கூட போடுவோம். பக்கத்தில் நெருங்கினது மாதிரி இருக்கட்டும், அட்ஜஸ்ட் பண்ணி போடலாம் சரியா? இது எனக்கு வந்துட்டு தெரிஞ்சதுனால நான் இப்படி போட்டிருக்கேன், உங்களுக்கு புரியாது. ஆனால் நீங்கள் வந்துட்டு கரெக்டாக வந்து நம்மளோட ரெட்டை வரி நோட்டு இருக்குல்ல, பிள்ளைங்களுக்கு இருக்கக்கூடிய ரெட்டை வரி நோட்டு, அந்த லைன் கணக்கு பண்ணி நீங்கள் போடணும். போட்டு அப்படி போட்டிங்க தான் கரெக்டாக வரும். ஸ்டிச்சு வந்துட்டு அங்கே இங்கேன்னு சொல்லிட்டு மாறாது சரியா? ஸ்டார்டிங்கில் இப்படி வந்துட்டு டபுள் லைன் போட்டு பண்ணுங்கள். ஏன்னா சிங்கிள் லைனில் சிலவங்களுக்கு வராது. இந்த ஒரு லைனில் வந்துட்டு நம்ம சிக்ஸாக்க வந்துட்டு கீழே இங்கேயும் மேலேயுமா எடுத்துகிட்டு கொண்டு போக முடியாது. ஓகேவா? அதனால தான். ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா? எப்போ ஸ்டார்ட் பண்ணாலும் சிக்ஸாக் வந்துட்டு இங்கே கீழே செகண்டில் இருக்கக்கூடிய லைனில் இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். பின்னாடி தையல் வந்துட்டு கொடுத்து தான் நம்ம என்ன பண்ணணும், ஸ்டார்ட் பண்ணணும். ஓகேவா? லாக் ஸ்டிச் வந்துட்டு போட்டு தான் எடுக்கணும். இப்போது நான் வந்துட்டு ஒரு குத்து மதிப்பான ஒரு இதில் ஒரு சரிவாக ஒரு 90 டிகிரி சரிவாக நான் வந்துட்டு எடுத்திருக்கேன். இப்போ உங்களுக்கு வந்துட்டு என்ன சரிவாக எடுக்க தெரியலை. இப்போ சரிவாக எடுக்க தெரியலைன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், உடனே எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு விடாதீங்க. லைனை வந்துட்டு போடுங்க. இந்த சிக்ஸ் ஆகுக்கு போடக்கூடிய இந்த லைனை போடுங்க. அப்படி லைன் போட்டால் உங்களுக்கு வந்துட்டு பார்க்குறதுக்கு அசிங்கமாக இருக்குது, எனக்கு லைன் நான் வந்துட்டு போடலை அப்படின்னா ஒரு டாட், இங்கே ஒரு புள்ளி, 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 இந்த மாதிரி புள்ளி மெத்தட்லேயும் நீங்கள் என்ன பண்ணலாம், சிக்ஸ் டேக்கை வந்துட்டு நம்ம போடலாம் சரியா? நான் எனக்கு வரல எனக்கு வரலன்னு சொல்லிட்டு இருந்தா செஞ்சேன்னா வராது.
வரும்ங்கிற அந்த கான்ஃபிடென்ட் லெவலோடு நம்ம பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோன்னா நமக்கு வந்துட்டு என்ன பண்ணோம், கண்டிப்பாக வரும். அதே மாதிரி 6 ஆக்குக்கு வந்துட்டு லாக்கு வெளியே கொடுக்கணும். சரியா? வெளியே கொடுத்து தான் நீங்கள் எடுக்கணும். ஏன்னா நீங்கள் உள்ளே கொடுத்தீங்கன்னா அந்த ஸ்டிச்சு வந்துட்டு பார்க்க நல்லா இருக்காது. ஓகேவா? இவ்வளோதாங்க 6 ஆக். 6 ஆக்கோட மந்திரம் எல்லாமே இவ்வளோ தான். ஓகேவா? இது வந்துட்டு சிங்கிள் லேயர். இனி இதுக்கப்புறம் வந்துட்டு டபுள் லேயர் இருக்குது. டபுள் லேயர் எப்படி பண்ண போகிறோன்னா த்ரெட்டும் இதுவும் கலந்து பண்ண போகிறோம். இதை வந்து நாம் எண்டு நாட்டு போட்டு முடிக்கணும். இப்போ முடிக்கிறதுக்கு நாம் வந்துட்டு அடிஷ்னலாக ஒரு ஸ்டிச்சை வந்துட்டு மேலே தூக்கி எடுத்து தான் நம்ம பண்ணணும். அந்த வச்சிருக்கக்கூடிய அந்த ஸ்டிச்சிலே நீங்கள் பண்ண போனீங்கன்னா நமக்கு வந்துட்டு அது வேலைக்கு கஷ்டம் ஆயிரும். ஓகேவா? இப்போ அடுத்தது வந்துட்டு நமக்கு சிங்கிள் போடலாம். சிங்கிள் இல்லை டபுளாக போடலாம். டபுள் வந்துட்டு நம்ம எப்படி போடுவோம்னா டபுள் கலர் சில்க் த்ரெட்டில் தான் போடுவோம். சரியா? சில்க் த்ரெட் வந்துட்டு மேனேஜ் பண்ண தெரியாதவங்களுக்கு நான் வந்து கம்மு வச்சு பண்ணுங்கன்னு சொல்லி தந்தேன்ல, கம்மு வச்சு ட்ரை பண்ணுங்கள். சரியா? இது உங்களுக்கு குட்டி குட்டி ஷார்ட்ஸாக வேணும்னா சொல்லுங்கள், நம்ம வந்துட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சேம் இதே மாதிரி என்ன பண்ணணும், 2 லைனை வந்துட்டு போடணும். 2 லைனை போட்டு இதில் இருந்து தான் நம்ம என்ன பண்ணுவோம், நான் சொன்னது மாதிரி வேணும்னா டாட் வச்சுக்கோங்க. டாட் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு கரெக்டாக வந்து அந்த மார்க்கிங்லேயே நம்ம வந்து என்ன பண்ணுவோம், அந்த சரிவையெல்லாம் கொடுத்து நம்மளால் இந்த ஸ்டிச்சை வந்துட்டு கரெக்டாக மேனேஜ் பண்ணி கொண்டு வர முடியும். ஓகேவா? இப்போ நான் வந்துட்டு இந்த கலர் எடுத்திருக்கேன். ஓகேவா? இப்போ நம்ம கீழே இருந்தே தான் ஸ்டார்ட் பண்ணணும். எப்போவுமே 6 ஆக் வந்துட்டு மேலே இருந்து எடுக்கக்கூடாது. மேலே இருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி ஆரம்பிச்சிங்கன்னா ஃபினிஷிங் வந்துட்டு கரெக்டாக இருக்காது. சரியா? ஃபினிஷிங் வந்துட்டு கரெக்டாக நமக்கு அந்த பாயிண்டிங்கில் வந்துட்டு நமக்கு முடியாது, அது பார்க்கவும் நல்லா இருக்காது. அதனால தான் நம்மளோட 6 ஆக் எப்போவுமே வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது எப்படி பண்ணணும், கீழே இருந்து தான் நம்ம மேலே கொண்டு போகணும். த்ரெட்டு வந்துட்டு நான் சொன்னது மாதிரி யூஸ் பண்ணுங்கள். பிகினர்ஸ் நல்லா கஷ்டப்படுவீங்க. கஷ்டப்படுதேன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்துட்டு எல்லாமே சரியில் பண்ணிகிட்டு இருக்காதீங்க. சரியில் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு கான்ஃபிடென்ட் லெவல் வந்துட்டு கம்மியாகும். நாம் தோல்வியிலேருந்து தான் வெற்றியை கொண்டு வரணுமே தவிர்த்து வெற்றியிலேருந்து தோல்விக்கு நம்ம போகக்கூடாது. ஓகேவா? வெற்றி, அந்த வெற்றிங்கிற அந்த ஒரு கனியை நாம் பிடிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம். அதை நாம் பிடிச்சு வச்சுட்டு எனக்கு வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தாச்சுன்னா சரியா? அதனால் கண்டிப்பாக வந்துட்டு என்ன பண்ணுங்க, ட்ரை பண்ணும்போது சில்க் த்ரெட்டு கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்க. வரல வரலன்னு சொல்லிட்டு இருக்காதீங்க. வரல வரலன்னா வராது. ஓகேவா? இப்போது இது வந்துட்டு நம்ம சிங்கிளாக போட்டாச்சு. அடுத்தது டபுளாக நம்ம பார்ப்போம். அடுத்த த்ரெட்டு வந்துட்டு நம்ம பிளாக் எடுத்திருக்கோம், சிங்கிளில் பார்ப்போம்.
எதுக்காக சிங்கிளில் பார்ப்போம்னு சொன்னேன்னா ஒவ்வொரு த்ரெட்டுமே நமக்கு வந்துட்டு சிங்கிளாக தான் வரும். சரியா? நம்ம ஸ்டிச்சை வந்து டபுளாக போடுவோம், அவ்வளோதான். இப்போது ஸ்டார்டிங் வந்துட்டு நம்ம சிக்ஸ் ஆக் தொடங்கும்போது கீழேருந்து தான் தொடங்கணும்னு சொல்லியிருக்கேன். டபுளில் போடும்போது என்ன பண்ணணும்? ஆப்போசிட்டிலேருந்து எடுக்கணும். மேலேருந்து எடுத்து தான் நாம் என்ன பண்ணணும்? சிக்ஸ் ஆக்கை வந்துட்டு கொடுக்கணும். டபுளில் போடும்போது மட்டும். சரியா? த்ரெட்டு வந்துட்டு அறும். இப்போ பார்த்தீங்கல்ல, நம்ம அப்படின்னா நம்ம வந்துட்டு ஆரி வந்து நம்ம கைக்குள்ளேயே அடங்கி இருக்கக்கூடிய எங்களுக்கே த்ரெட்டு வந்துட்டு நல்ல வேலையை காட்டும். அப்போது ஸ்டார்டிங்கில் இருக்கக்கூடிய பிகினர்ஸுக்கு எந்த மாதிரியான ஸ்ட்ரகிள்ஸ் நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க புரிஞ்சா? இப்போது எல்லாமே எல்லாருக்குமே எல்லாம் தெரியாது. சரியா? அதனால் பண்ணக்கூடிய விஷயங்களை வந்துட்டு என்ன பண்ணுங்க, கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, தெளிவாக கொஞ்சம் பொறுமையாக, நமக்கு கொஞ்சம் பொறுமை தான் அவசியம். இந்த பொறுமை இருந்தாச்சுன்னா நம்ம வந்துட்டு எதையும் சாதிக்கலாம். ஓகேவா? அது லைஃபாக இருந்தாலும் சரி தான், பிஸ்னஸாக இருந்தாலும் சரி தான், எதுவாக இருந்தாலும் சரி தான். அதனால் கொஞ்சம் பொறுமையை வந்துட்டு நம்ம கையாண்டு பிடிக்கிறது நல்லது. ஓகேவா? இதுதாங்க நம்மளோட டபுள் சிக்ஸ் ஆக். சரியா? வலை பின்னுறது மாதிரி நமக்கு வந்துட்டு இந்த சிக்ஸ் ஆக் வரும். இப்போது நம்ம வந்துட்டு மேலேயே ஸ்டார்ட் பண்ணோம், மேலேயே முடிச்சிட்டோம். ஃபினிஷிங் வந்துட்டு கரெக்டாக இருக்குது பார்த்தீங்களா? அதே மாதிரி இந்த ஸ்டிச்சுக்கும் நம்ம கீழேருந்து தொடங்கினோம், கீழேயே முடிச்சிட்டோம். இதுதாங்க சிக்ஸ் ஆக்கை பொறுத்த மட்டும் இவ்வளோ தான். ஓகே, ஃபினிஷிங் வந்துட்டு பார்க்குறதுக்கு சூப்பராக நீட்டாக இருக்கணும். இப்போ வந்துட்டு 3 லேயரை பார்ப்போம். நம்ம ஒரு வீடியோவில் வந்துட்டு 2 ஸ்டிச்சஸ் தான் பார்ப்போம். உங்களுக்கு வந்துட்டு சிங்கிளும் டபுளும் இதில் இருக்கட்டும். ஏன்னா அந்த 3 லேயர் வந்துட்டு உங்களுக்கு ஒரு சிங்கிள் வீடியோவாகவே நான் மேக் பண்ணி போடுவேன். ஏன்னா இந்த 3 லேயருக்கு வந்துட்டு டைமு கொஞ்சம் இழுக்கும், அது மட்டும் இல்லை ஸ்டிச்சு கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதுலேயும் ரெண்டெண்ணம் வரும். ஓகேவா? 2 ஸ்டிச் வந்துட்டு அதுலேயும் வருது. அதனால் இந்த இதை வந்துட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு படிங்க. சரியா? இதை வந்துட்டு செப்பரேட்டாகவே படிங்க. எல்லாமே ஒன்றுலே நம்ம புகுத்திட்டே இருந்தோன்னா உங்களுக்கும் போர் அடிக்கும். அது மட்டும் இல்லை, அது பார்க்கும்போது நம்ம ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி தான் பார்ப்போம். இப்போ ஒரு 10 மினிட்டு வீடியோ இருக்குன்னா நம்ம கண்டிப்பாக அந்த 10 மினிட்டையும் வாட்ச் பண்ண மாட்டோம். குறைஞ்சது ஒரு 5 மினிட்டு தான் நம்ம வாட்ச் பண்ணுவோம். அதனால் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி தான் நம்ம எடுப்போம். சரியா? அதனால் நம்ம வந்துட்டு அடுத்த வீடியோவில் வந்து இதோட டபுள்னா த்ரிபிள். ஓகேவா? 1 2. ஓகேவா? சிங்கிள் டபுள் இந்த ரெண்டையும் நம்ம பார்த்தோம். இப்போ வந்துட்டு நம்ம த்ரிபிளில் வரக்கூடாது. த்ரிபிளையும் டபுள்லையும் இன்னொன்று இருக்குது, த்ரிபிள்லையும் இன்னொன்று இருக்குது, 2 இருக்குது. சரியா? அந்த ரெண்டையும் வந்துட்டு நம்ம அந்த வீடியோஸில் பார்ப்போம். ஏன்னா எல்லாமே ஒன்றில் உங்களுக்கு வந்தாச்சுன்னா கஷ்டம்.
புரியிறது கஷ்டம். அது மட்டும் இல்லை, நீங்களும் ஒரு மாதிரி குழப்ப நிலைக்கு போயிடுவீங்க. இதுவே கொஞ்சம் குழம்புவீங்க, சரியா? அங்கே போடணுமா இங்கே போடணுமா என்னங்கிறது. இப்போ நீங்கள் இங்கேருந்து எடுத்து லாக் எடுத்து இங்கே கொண்டு வந்து, இந்த லாக் எடுத்து தான் கொண்டு வரணும், ஓகேவா? லாக் எடுத்து இங்கே கொண்டு வந்து திருப்பி இங்கே ஒரு சின்ன லாக்கு, திருப்பி இங்கேயும் கொண்டு வந்துட்டு பக்கத்தில் லாக்கு, இங்கேயும் கொண்டு வந்து பக்கத்தில் லாக்கு, இந்த குட்டி குட்டி லாக்கு, இவ்வளோ தான். அதே சேம் ப்ரொசீஜர் தான். ஆனால் எடுக்கும்போது என்ன பண்ணுங்கள், இங்கேருந்து கீழேருந்தே எடுங்க. ஸ்டார்ட் பண்ணுறது ஃபஸ்ட்டு ஸ்டிச்சு சிக்ஸ் ஆக்கில் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணி, டபுளாக இருந்தாலும் சிங்கிளாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் ஸ்டார்ட் பண்ணுறது இங்கேருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணி எடுத்தீங்கன்னா கரெக்டான ஃபினிஷிங்கில் வந்து முடியும், ஓகேவா? ஃபினிஷிங் நம்ம கொடுக்கறது தான், ஏன்னா அதுவாக வராது. ஃபினிஷிங் நம்ம எந்த இடத்துல முடிக்கணும்னு நம்ம டிசைட் பண்ணுறோமோ அந்த இடத்துல முடியும் கரெக்டாக, ஓகேவா? கரெக்டாக வந்துட்டு ஃபர்தராக நீங்கள் வந்துட்டு இந்த கிளாஸை வந்து அட்டன் பண்ணி அந்த வீடியோஸை வந்துட்டு நீங்கள் பார்த்து படிச்சீங்கன்னா உங்களுக்கு புரியும், புரியாமல் இருக்காது, ஓகேவா? வீடியோவை வந்துட்டு வாட்ச் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல், திரும்ப திரும்ப சொல்லி ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமை காத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. Thank you. சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கிறது மட்டும் கிடையாது, கண்டிப்பாக வீடியோஸை வந்துட்டு வாட்ச் பண்ணுங்கள். நன்றி.